அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாம் இந்த தொடர் வேதாகமத்தில் இந்த நாளிலையும் இணைந்திருப்போம். வாசிக்க கேட்கலாம். தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில யோசுவாவின் புஸ்தகம் 5 துவங்கி வாசிக்கலாம். யோசுவா 5. மேலே யோர்தானில் இருந்த எமோரிய நாட்டு அரசர்களும் கடலுக்கு அருகில் இருந்த கானானிய மன்னர்களும் ஆண்டவர் யோர்தான் நீரை இஸ்ரவேலர் கண்முன் அவர்கள் கடக்கும் வரையில் வற்ற செய்தார் என்று கேள்வியுற்ற பொழுது அவர்கள் இதயங்கள் கலக்கமுற்றன. இஸ்ரவேலர் முன் அவர்கள் மனம் தளர்ந்தனர். கில்காலில் விருத்த சேதனம். அப்பொழுது ஆண்டவர் யோசுவாயிடம், கற்களால் கத்திகள் செய்து கொள், இஸ்ரவேலருக்கு மீண்டும் விருத்த சேதனம் செய் என்றார். அவ்வாறு யோசுவா கற்களால் கத்திகள் செய்து கொண்டார். கிபியத்துக்காரலோத்து என்னுமிடத்தில் அவர் இஸ்ரேலருக்கு விருத்த சேதனம் செய்தார். விருத்த சேதனம் செய்ததன் காரணம், எகிப்திலிருந்து வெளியேறிய மக்கள் அனைவரிலும் போர் வீரர்களான ஆண் எல்லோரும் வழியில் பாலை நிலத்தில் இறந்துவிட்டனர். வெளியேறிய மக்கள் அனைவரும் விருத்த சேதனம் செய்யப்பட்டிருந்தனர். எகிப்திலிருந்து வெளியேறிய பின் வழியில் பாலை நிலத்தில் பிறந்தவர் எவருக்கும் விருத்த சேதனம் செய்யப்படவில்லை. எகிப்திலிருந்து வெளியேறிய மக்கள் அனைவரிலும் போர் வீரர்களான ஆண்கள் எல்லோரும் அழியும் வரை இஸ்ரேலர் 40 ஆண்டுகள் பாலை நிலத்தில் அலைந்தனர். ஏனெனில் அவர்கள் ஆண்டவரின் குரலை கேட்கவில்லை. ஆகவே ஆண்டவர் அவர்களுக்கு கொடுப்பதாக ஏற்கனவே அவர்கள் மூதாதையருக்கு உறுதியளித்திருந்த அந்த பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டை அவர்கள் காணக்கூடாதென ஆணையிட்டு கூறினார். அழிந்தவர்களுக்கு பதிலாக அவர்களின் பிள்ளைகளுக்கு யோசுவா விருத்த சேதனம் செய்தார். ஏனெனில் வழியில் அவர்களுக்கு விருத்த சேதனம் செய்யப்படவில்லை. எல்லா மக்களுக்கும் விருத்த சேதனம் செய்ய பெற்று முடிந்ததும் அவர்கள் குணமாகும் வரையில் அங்கேயே பாளையத்தில் தங்கினர். ஆண்டவர் யோசுவாவிடம், இன்று எகிப்தியரின் பழி சொல்லை உங்களிடமிருந்து நீக்கிவிட்டேன் என்றார். ஆகவே அந்த இடம் இந்நாள் வரை கில்கால் என்று அழைக்கப்படுகிறது. இஸ்ரேலர் கில்காலில் தங்கினர். மாதத்தின் 14ஆம் நாள் மாலை எரிகோ சமவெளியில் பஸ்கா கொண்டாடினர். பஸ்காவின் மறுநாள் நிலத்தின் விளைச்சலையும் புளிப்பற்ற அப்பத்தையும் வறுத்த தானியத்தையும் உண்டனர். நிலத்தின் விளைச்சலை உண்ட மறுநாளிலிருந்து மன்னா நின்றது. இஸ்ரேலருக்கு மன்னா மீண்டும் கிடைக்கவில்லை. கானான் நிலத்தில் விளைச்சலை அந்த ஆண்டு உண்டனர். யோசுவா கண்ட காட்சி. அச்சமயத்தில் யோசுவா எரிகோவில் இருந்தார். அப்பொழுது அவர் தம் கண்களை உயர்த்தி பார்த்தார். இதோ ஒரு ஆடவர் அவர் எதிரில் தோன்றினார். கையில் உருவிய கத்தியுடன் அவர் நின்று கொண்டிருந்தார். யோசுவா அவரிடம் சென்று, நீங்கள் எங்கள் பக்கமா அல்லது எதிரிகள் பக்கமா என்று கேட்டார். அவரோ, இல்லை, நான் ஆண்டவரின் படைத்தலைவன் என்ற முறையில் இங்கு இப்பொழுது வந்துள்ளேன் என்றார். யோசுவா முகம் தரையில் பட விழுந்த வணங்கி அவரிடம், என் ஆண்டவர் தம் அடிமையானுக்கு என்ன கூறியுள்ளார் என்று கேட்டார். ஆண்டவரின் படைத்தலைவர் யோசுவாவிடம், உன் காலணிகளை உன் காலிலிருந்து அகற்று, ஏனெனில் நிற்கும் இடம் புனிதமானது என்றார். யோசுவாவும் அப்படியே செய்தார். எரிகோவை கைப்பற்றல் 6ஆம் பகுதியும் தொடர்ந்து வாசிக்கலாம். இஸ்ரவேல் மக்களுக்கு அஞ்சி எரிகோ இறுக்கமாக அடைக்கப்பட்டது. ஒருவரும் வெளியே வரவில்லை, உள்ளே போகவும் இல்லை. கடவுள் யோசுவாவிடம், பார், எரிகோவையும் அதன் மன்னனையும் அதன் வலிமை மிக்க போர் வீரர்களையும் உன் கையில் ஒப்படைத்து விட்டேன். போர் வீரர்களாகிய நீங்கள் அனைவரும் நகரை வளைத்து கொண்டு அதை ஒரு முறை சுற்றி வாருங்கள். இவ்வாறு 6 நாள்கள் செய்யுங்கள். 7 குருக்கள் கொம்புகளால் ஆகிய எக்காளங்களை பேழைக்கு முன் ஏந்தி செல்லட்டும். 7ஆம் நாளில் நீங்கள் நகரை 7 முறை சுற்றி வாருங்கள். அப்பொழுது குருக்கள் எக்காளங்களை முழங்கட்டும். அவருடைய எக்காளத்தில் நீண்ட முழக்கத்தை நீங்கள் கேட்டவுடன் நீங்கள் அனைவரும் பேரொலி எழுப்புங்கள். அப்பொழுது நகரின் மதில்கள் இடிந்து விழும். உடனே மக்கள் அவர்களுக்கு முன்னே உள்ள பகுதிக்கு ஏறி செல்ல வேண்டும் என்றார். நூனின் மகனாகிய யோசுவா குருக்களை அழைத்து அவர்களிடம், உடன்படிக்கை பேழையை தூக்கிக் கொள்ளுங்கள். 7 குருக்களும் 7 எக்காளங்களை ஆண்டவரது பேழைக்கு முன் ஏந்தி கொண்டு போகட்டும் என்று உரைத்துவிட்டு மக்களை நோக்கி, முன்னால் போங்கள், நகரை சுற்றி வாருங்கள், போர் வீரர்கள் ஆண்டவரது பேழைக்கு முன் செல்லட்டும் என்றார். இவ்வாறு யோசுவா மக்களுக்கு கூறியவுடன் கொம்புகளாகிய 7 எக்காளங்களை ஏந்திய 7 குருக்கள் ஆண்டவரின் முன் எக்காளம் வணங்கிக் கொண்டே நடந்து சென்றனர். உடன்படிக்கை பேழை அவர்களுக்கு பின் சென்றது. முன்னணி வீரர் எக்காளங்களை ஊதிய குருக்களுக்கு முன் நடந்து சென்றனர். பின்னணி வீரர் பேழைக்கு பின் நடந்து சென்றனர். எக்காளங்கள் தொடர்ந்து முழங்கின. யோசுவா மக்களை நோக்கி, நான் செல்லும் நாள் வரை நீங்கள் ஆரவாரம் செய்யாமலும் யாதோர் ஓசை எழுப்பாமல் இருங்கள். உங்கள் வாயினிருந்து ஓர் வார்த்தையும் புறப்படலாகாது என்று கூறும்பொழுது ஆர்ப்பரியுங்கள் என்று கட்டளையிட்டார். ஆண்டவரின் பேழை நகரை ஒரு முறை சுற்றி வந்தது. பின்னர் அவர்கள் பாளையத்திலிருந்து அங்கே இரவை கழித்தார்கள். யோசுவா அதிகாலையில் எழுந்த குருக்கள் ஆண்டவரின் பேழை சுமந்து சென்றார்கள். யோசுவா அதிகாலையில் எழுந்தார். குருக்கள் ஆண்டவரின் பேழை சுமந்து சென்றார்கள். கொம்புகளாலான 7 எக்காளங்களை ஏந்திய 7 குருக்கள் ஆண்டவரின் பேழைக்கு முன் அவற்றை முழங்கிக் கொண்டு நடந்து சென்றனர். முன்னணி வீரர் அவர்களுக்கு முன் நடந்து சென்றனர். பின்னணி வீரர் ஆண்டவரின் பேழைக்கு பின் நடந்து சென்றனர். எக்காளங்கள் தொடர்ந்து முழங்கின. இரண்டாம் நாளிலும் அவர்கள் நகரை ஒரு முறை சுற்றி வந்தனர். பின்னர் பாளையத்திற்கு திரும்பினர். இவ்வாறு 6 நாள்கள் செய்தனர். 7ஆம் நாள் வைகறையில் அவர்கள் எழுந்து முன்பு போலவே நகரை 7 முறை சுற்றி வந்தனர். அன்று மட்டும் நகரை 7 முறை சுற்றி வந்தனர். 7வது முறை குருக்கள் எக்காளங்களை முழங்குகையில் யோசுவா மக்களிடம், இப்பொழுது ஆரவாரம் செய்யுங்கள், ஏனெனில் ஆண்டவர் உங்களிடம் நகரை ஒப்படைத்து விட்டார். நகரம் அதனுள் இருக்கும் அனைத்து ஆண்டவருக்குரியன, ஆகவே அவை அழிவுக்குரியன. விலைமாது ராகாவும் அவருடன் வீட்டில் உள்ள அனைவரும் உயிருடன் இருப்பர். ஏனெனில் நாம் அனுப்பிய போர் வீரர்களை அவர் ஒளித்து வைத்தார். நீங்கள் அழிந்து போகாதபடி கைப்பற்றிய பொருள்களிலிருந்து விலக்கி நில்லுங்கள். நீங்கள் அழிவுக்குரியவற்றிலிருந்து எதையாவது கவர்ந்தால் இஸ்ரேலின் பாளையத்தையும் அழிவுக்குள்ளதாக்கி கலங்க செய்வீர்கள். எல்லா வெள்ளியும் பொன்னும் வெண்கல இரும்பு பாத்திரங்களும் ஆண்டவருக்கு புனிதமானவை. எனவே ஆண்டவரின் கருவூலத்தை சேரும் என்றார். மக்கள் ஆரவாரம் செய்தனர். எக்காளங்கள் முழங்கின. எக்காளத்தின் ஓசை கேட்ட மக்கள் பேரொலி எழுப்பினர். மதில்கள் இடிந்து விழுந்தது. மக்கள் நகரில் நுழைந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு முன்னிருந்த பகுதியை தாக்கி நகரை கைப்பற்றினர். நகரில் இருந்த அனைத்தையும் அழித்தனர். ஆண், பெண், இளைஞர், முதியோர், ஆடு, மாடு, கழுதை அனைத்தையும் வாள்முனையில் அழித்தனர். நாட்டை உளவு பார்த்த 2 பேரிடம் யோசுவா, விலைமாதின் வீட்டுக்கு செல்லுங்கள், அவருக்கு வாக்களித்தபடி அங்கிருந்து அப்பெண்ணையும் அவருக்குரிய அனைத்தையும் வெளியே கொண்டு வாருங்கள் என்றார். உளவு பார்த்த இளைஞர்கள் சென்றனர். ராகாப்பையும் அவர் தந்தையையும் தாயையும் அவர் சகோதரர்களையும் அங்கிருந்து அனைத்தையும் வெளியே கொண்டு வந்தனர். அவருடைய உறவினர்களையும் அழைத்து வந்தனர். அவர்கள் இஸ்ரேலின் பாளையத்திற்கு வெளியே தங்க செய்தனர். நகரையும் அதனுள் இருந்த அனைத்தையும் நெருப்பிலிட்டு எரித்தனர். வெள்ளியையும் பொன்னையும் வெண்கல இரும்பு பாத்திரங்களையும் மட்டுமே ஆண்டவரது வீட்டின் கருவூலத்தில் சேர்த்தனர். விலைமாதர் ராகாவையும் அவள் தந்தையின் வீட்டாரையும் அவரை சார்ந்த அனைவரையும் யோசுவா உயிருடன் காப்பாற்றினார். அவர் இஸ்ரேல் நடுவில் இன்று வரை வாழ்கின்றார். ஏனெனில் எரிகோவை உளவு பார்க்க அனுப்பப்பட்ட தூதர்களை அவர் ஒளித்து வைத்தார். அச்சமயம் யோசுவா எழுந்து, எரிகோ என்னும் நகரை மீண்டும் கட்டும் மனிதன் சபிக்கப்பட்டவன். அவனை கடைக்கால் இடுகையில் தன் முதல் மகனையும் அதன் வாயிற்கால்களை இடுகையில் தன் கடைசி மகனை இழப்பான் ஆண்டார். ஆண்டவர் மோசேவுடன் இருந்தார். அவரது புகழ் நாடு முழுவதும் பரவிற்று. 7ஆம் பகுதியும் தொடர்ந்து செய்யலாம், தொடர்ந்து வாசிக்கலாம். ஆக்கான் செய்த பாவம். இஸ்ரேல் மக்கள் அழிவுக்குரியவை பற்றிய கட்டளையை மீறினார்கள். யூதா குலத்தை சார்ந்த செராகின் மகனாகிய சபதியின் மகன் கார்மிக்கு பிறந்த ஆக்கான் என்பவன் அழிவுக்குரியவற்றில் சிலவற்றை கவர்ந்து கொண்டான். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவர் சினம் மூண்டது. பெத்தேலுக்கு கிழக்கே பெத்தாவேனுக்கு அருகில் இருந்த ஆய் என்னும் நகருக்கு எரிகோவிலிருந்து யோசுவா ஆள்களை அனுப்பினார். அவர்களிடம் சென்று நாட்டை உளவறிந்து வாருங்கள் என்றார்.
அவர்கள் சென்று ஆயி நகரை உளவறிந்தார்கள். அவர்கள் திரும்பி வந்து யோசுவாவிடம், மக்கள் எல்லாரையும் அனுப்ப வேண்டாம், 2000 அல்லது 3000 பேர் சென்று ஆயி நகரை தாக்கட்டும், மக்கள் எல்லோரும் அங்கு சென்று களைப்படைய வேண்டாம், ஏனெனில் அங்குள்ளவர்கள் சிலரே என்றார். அவரே மக்கள் இருந்த 3000 பேர் சென்றனர். ஆனாலும் அவர்கள் ஆயி நகரின் ஆள்களுக்கு முன் தோற்று ஓடினார்கள். ஆயி நகரின் ஆள்கள் நகரின் வாயிலிருந்து செபாரிம் வரை அவர்களை துரத்து சென்று மலை சரிவில் அவர்களில் 36 பேரை கொன்றார்கள். எனவே மக்கள் நெஞ்சம் உறுதியடைந்து தண்ணீர் போலானது. யோசுவா தம் ஆடைகளை கிழித்துக் கொள்ள அவரும் அவருடன் இஸ்ரவேல் முதியோரும் ஆண்டவரின் பேழைக்கு முன் மாலை வரை தரையில் முகங்குப்புற விழுந்து கிடந்தனர். தம் தலை மீது புழுதியை போட்டுக் கொண்டனர். யோசுவா, ஐயோ என் தலைவராகிய ஆண்டவரே, மக்களை எமோரியர் கையில் ஒப்படைத்தது அழிப்பதற்காகவா யோர்தானை கடக்குமாறு செய்தீர்? நாங்கள் யோர்தானுக்கு அப்பாலேயே மனநிறைவோடு தங்கியிருந்திருக்க வேண்டும் என்று என என் ஆண்டவரே, இஸ்ரவேலர் தங்கள் எதிரிகளின் முன் புறமுதுகிட்டு ஓடிவிட்டார்கள். நான் இப்போது என்ன செய்வேன்? கானானியரும் நாட்டில் வாழும் அனைவரும் இதை கேட்டு எங்களை சூழ்ந்து கொண்டு எங்கள் பெயரை உலகிலிருந்து அழித்து விடுவார்களே. அப்பொழுது உமது பெருமைமிக்க பெயரை காக்க என்ன செய்வீர் என்றார். ஆண்டவர் யோசுவாவை, எழுந்திரு, ஏன் முகங்குப்புற விழுந்து கிடக்கின்றாய்? இஸ்ரவேல் பாவம் செய்தனர். நான் அவர்களோடு செய்த உடன்படிக்கை மீறிவிட்டனர். அவர்கள் அழிவுக்குரியவற்றிலிருந்து எடுத்துக் கொண்டனர், களவு செய்தனர், வஞ்சித்தனர், அவற்றை தங்கள் பொருளோடு சேர்த்துக் கொண்டனர். ஆகவே தான் இஸ்ரேல் மக்கள் தங்கள் எதிரிகளின் முன் நிற்க முடியவில்லை, புறமுதுகிட்டு ஓடினர். அவர்கள் அழிவுக்குரியவர்கள். உங்கள் நடுவில் இருந்து அழிவுக்குரியவற்றை நீங்கள் அழிக்காவிடில் நான் இனி உங்களுடன் இருக்க மாட்டேன். எழுந்திரு, மக்களை புனிதமாக்கு, நாளைய தினம் உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூற, ஏனெனில் இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் இவ்வாறு கூறினார், தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறு, ஏனெனில் இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் இவ்வாறு கூறினார், இஸ்ரவேலரே, உங்களிடையே உள்ள அழிவுக்குரியவற்றை உங்களிலிருந்து நாங்கள் விலக்கும் வரை உங்கள் எதிரிகளின் முன் உங்களால் நிற்க முடியாது. காலையில் நீங்கள் உங்கள் குலங்களுக்கு அருகில் வருவீர்கள். எந்த குலத்தை கடவுள் குறிப்பிடுகிறாரோ அந்த குலம் குடும்பம் குடும்பமாக அருகில் வரும். எந்த குடும்பத்தை கடவுள் குறிப்பிடுகிறாரோ அந்த குடும்பம் வீடு வீடாக வரும். அந்த வீட்டை குறிப்பிடுகிற அந்த வீட்டார் ஆள் ஆளாக வருவர். அழிவுக்குரியவற்றுடன் பிடிப்படும் அவனுடைய அனைத்தும் நெருப்பில் எரிக்கப்படும். ஏனெனில் அவன் ஆண்டவரின் உடன்படிக்கையை மீறி இஸ்ரவேலுக்கு தீமை செய்தான் என்றார். யோசுவா காலையில் எழுந்து இஸ்ரவேலை குலம் குலமாக முன்னே வர செய்தார். யூதா குலம் பிடிபட்டது. எனவே அவர் யூதா குலத்தை முன்னே வர செய்தார். செராக்கின் குடும்பம் பிடிபட்டது. அவர் செராசின் குடும்பத்தை வீடு வீடாக முன்னே வர செய்தார்.
சபதி கூட பிடிப்பட்டது. அவர் தனது வீட்டார் ஆள் ஆளாக முன்னே வர செய்தார். செராக்கின் மகனாகிய சபதியின் மகன் கர்மிக்கும் பிறந்து ஆக்கான் பிடிப்பட்டான். அவன் யூதா குலத்தை சார்ந்தவன். யோசுவா ஆக்கானிடம், என் மகனே, இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு மாட்சி செலுத்தி அவருக்கு நன்றி கூறு. நீ என்ன செய்தாய் என்பதை எனக்கு சொல், என்னிடமிருந்து மறைக்காதே என்றார். என்னிடமிருந்து மறைக்காதே என்றார். ஆக்கான் யோசுவாவுக்கு மறுமொழியாக, உண்மையில் நான் இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன். நான் செய்தது இதுவே: அழிவுக்குரியவற்றுள் ஓர் அழகான பாபிலோனிய மேலாடையையும் 1 கிலோ 300 கிராம் வெள்ளியையும் 575 கிராம் தங்க கட்டியையும் கண்டேன். அவற்றின் மீது ஆசை வைத்து அவற்றை எடுத்துக்கொண்டேன். என்று எனது கூடாரத்திற்கு வெள்ளி அடிப்பகுதியில் இருக்க அவற்றை தரையில் புதைத்து வைத்துள்ளேன் என்றார். யோசுவா தூதரை அனுப்பினார். அவர் கூடாரத்திற்குள் விரைந்து சென்றனர். இதோ வெள்ளி அடிப்பகுதியில் இருக்க அவை அவனது கூடாரத்தரையில் புதைக்கப்பட்டிருந்தன. அவர்கள் கூடாரத்திற்கு அவற்றை கைப்பற்றினர். அவர்கள் அவற்றை யோசுவாயிடமும் எல்லா இஸ்ரவேல் மக்களும் கொண்டு வந்து ஆண்டவர் திருமுன் பரப்பி வைத்தனர். செராக்கின் மகன் ஆக்கான் வெள்ளி மேலாடை, தங்க கட்டி, அவனுடைய புதல்வர் புதல்வியர், அவனுடைய மாடு, கழுதை, கூடார் ஆகிய அவனுக்கு இருந்த அனைத்தும் யோசுவா கைப்பற்றி அவர்களோடு உள்ள இஸ்ரவேல் மக்களையும் ஆக்கோர் பள்ளத்தாக்கிற்கு கட்டி கூட்டி வந்தார். யோசுவா, ஏன் நீ எங்களுக்கு தொல்லை வருவித்தாய்? இன்றே ஆண்டவர் உனக்கு தொல்லை வருவிப்பார் என்றார். இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் அவனை கல்லால் எறிந்து கொன்றனர். அப்பொருள்களையும் தீக்கிரையாக்கி அவற்றை சார்ந்தவர்களை கல்லால் எறிந்து கொண்டனர். அவன் மீது ஒரு பெரும் கற்குவியலை எழுப்பினர். அது இந்நாள் வரை உள்ளது. ஆண்டவர் தம் கடுஞ்சினத்தை தணித்து கொண்டார். ஆதலால் இந்நாள் வரை அவர் விடத்தின் பெயர் ஆக்கோர் பள்ளத்தாக்கு என அழைக்கப்படுகிறது. வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை பகுதி யோசுவாவின் புத்தகம் 6, 7, 8, 5, 6, 7, 5, 6, 7 யோசுவாவின் புத்தகங்கள் வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலங்களிலும் உண்டாகட்டும். பிரியமானவர்களை, தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.